Back to my channel. So நம்ம பார்த்தீங்கன்னா Madras High Court recruitment. So Madras High Court recruitment நம்ம வந்து மாவட்ட நீதிமன்றங்களுக்கும் அப்புறம் பாண்டிச்சேரி யூனியன் பிரதேசத்துக்கும் எழுத்து தேர்வு இதெல்லாம் வந்து நடத்தியிருந்தாங்க. ஸோ பாண்டிச்சேரி ரீஜனுக்கு செலெக்ஷன் லிஸ்ட் அப்புறம் வந்து விட்டுருந்தாங்க. எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும், நம்ம வந்து இந்த எம்டிஎஸ் டிரைவர் இந்த மாதிரியான போஸ்டிங்ஸ்க்கு ஃபைனல் லிஸ்ட் அப்படின்றத உயர்நீதிமன்ற ஆட்சியர் பிரிவு வந்து அப்டேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து செலக்ட் ஆகிருந்ததுனால அவர் வந்து நேற்று நமக்கு வந்து கம்யூனிகேட் பண்ணியிருந்தார். ஸோ இந்த மாதிரி அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து எப்போ சார் இஷ்யூ ஆகும், ஸோ என்ன மாதிரியான ப்ரொசீஜர்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ நம்ம வந்து உயர்நீதிமன்ற ஆட்சியர் பிரிவுக்கு வந்து கம்யூனிகேட் பண்ணி கேளுங்கன்னு சொல்லிட்டு கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருந்தோம். ஸோ அவங்க வந்து கான்டாக்ட் பண்ணி கேட்டதுக்கு ஆட்சியர் பிரிவுலேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய இது வந்து நாங்கள் செலக்ட் ஆன கேண்டிடேட் லிஸ்ட்டு ப்ளஸ் வந்து ஆர்டர் இஷ்யூ பண்ணுறதுலாம் வந்து பாண்டிச்சேரி யூனியனுக்கு வந்து நாங்கள் சென்ட் பண்ணிட்டோம். ஸோ அஃபிஷியலாக உங்களுக்கு அங்கேருந்து தான் அப்டேட் கொடுப்பாங்க அப்படின்ற இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பணிகள் அப்படின்றது கொஞ்சம் துரிதமாக நடந்துகிட்ருக்கு அப்படின்ற இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணுறதுக்கு தான் அந்த நேரத்தில் இந்த வீடியோ. ஸோ பாண்டிச்சேரி யூனியன் பிரதேசத்தை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கான ஆர்டர் அப்படின்றது கூடிய விரைவிலே வந்து இஷ்யூ பண்ணிவிடுவாங்க. ஸோ மற்ற மாவட்ட நீதிமன்ற தேர்வு எழுதின மாணவர்கள் அப்புறம் உயர் நீதிமன்ற தேர்வு எழுதின மாணவர்களுக்கும் பணிகள் அப்படின்றது துரிதமாக நடந்துகிட்ருக்கு. ஸோ இந்த வாரத்துக்குள்ளார ஏதாச்சும் ஒரு அப்டேட் அப்படின்றத ஆட்சியர் பிரிவுலேருந்து அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ நம்மளும் வந்து தொடர்ந்து வெப்சைட்டை வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம், கம்யூனிகேட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த வேக்கன்சிஸ் ஆல்ரெடியே கொடுத்த வேக்கன்சிஸில் காலி பணியிடங்கள் அப்படின்றது கூடுதலாகுமா என்னன்றதெல்லாம் வந்து எல்லாருமே கேட்டுட்ருக்கீங்க. ஸோ நம்மளுடைய இதுபடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலிடங்கள் அப்படின்றது ஓரளவுக்கு உயர்த்தப்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ இருக்கிற வேக்கன்சிஸில் கூடுதலான வேக்கன்சிஸ் இருக்கும். ஸோ அது வந்து நமக்கு அஃபிஷியலாக வெப்சைட்ஸில் வந்து கொடுப்பாங்க. ரிசல்ட்ஸ் வரத்துக்கு ஒரு 2 days 1 days பிஃபோராகவே அந்த ஒரு இன்டிமேஷன், ஸோ அடண்டம் இன்ஃபர்மேஷன் கொடுத்து அதில் வந்து இந்தந்த வேக்கன்சிஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கோன்றதை ஒரு பிடிஎஃப் டாக்குமெண்ட்டாக கொடுப்பாங்க டிஸ்ட்ரிக்ட் வைஸாகவே. ஸோ அதில் நம்ம அஃபிஷியலாக தெரிஞ்சுக்கலாம் எவ்வளோ வேக்கன்சிஸ் ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்றது. ஒரு சில மாவட்டத்தில் வேக்கன்சிஸ் கம்மியாகும். எதனால் அப்படின்னா சர்வீஸ் ப்ரமோஷன் அப்படின்றது ஒரு விஷயம் இருக்குது. இப்போ இந்த ப்ரமோஷன்ஸ் விஷயம் ஆச்சு அப்படின்னா அந்த இடத்துல எந்தெந்த பணியிடங்கள் 10th level postings இருக்கோ அந்த வேகன்சிஸ்க்கு வந்து வேகன்சிஸ் கம்மியாக்கி 8th level போஸ்டிங்ஸை ஆட் பண்ணுவாங்க. ஸோ இப்படி தான் வந்து போன இதுக்கு முன்னாடி நடந்த எக்ஸாமினேஷன்லாம் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த முறையும் அதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது. தொடர்ந்து வந்து நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கோம். கிடைக்கிற இன்ஃபர்மேஷனை இமீடியட்டாக நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இதை தாண்டி நமக்கு இந்த interview preparation, practical examination preparation ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இது வரைக்கும் நம்ம வந்து ஹோல்ட் ஆன் பண்ணி வச்சுருந்தோம். இனிமேல் பணிகள் அப்படின்றது துரிதமாக ஆட்சியர் பிரிவில் இருக்குன்றது ஒரு எக்ஸ்பெக்டேஷன். ஸோ இந்த ப்ராசஸ் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு 8th level போஸ்டிங்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷன் ப்ளஸ் இன்டர்வியூ அப்படின்ற விஷயம் இருக்குது. ஸோ ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷன் 8th லெவலுக்கு போன முறை 2021 ஒரு 3 விதமான டாஸ்க் வந்து கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த 3 டாஸ்க் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு என்னென்ன மாதிரியான ஸ்டெப் பை ஸ்டெப் இருந்தது அப்படின்றதையும், அது அடுத்தடுத்த பேட்ச், ஸோ ஃபஸ்ட்டு பேட்சாக போகிறவங்களுக்கு வந்து ஒரு இது வந்து இருந்தது, ஒரு ஃபியர்னஸ் இருந்தது. அதனால ஃபஸ்ட் பேட்சில் உள்ளவங்களுக்கு என்ன கொடுக்க போகிறாங்க, என்ன மாதிரியான ப்ரொசீஜர்ன்றதே தெரியாமல் 2021லாம் வந்து ப்ராக்டிக்கல் டெஸ்ட் அட்டன் பண்ணாங்க. பட் என்ன ஒரு விஷயம் நடந்தது அப்படின்னா, ஃபஸ்ட் ரவுண்ட் போன ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷன் போன கேண்டிடேட்டுக்கும் அடுத்த பேட்ச் போகிறவங்களுக்கும் அதுக்கும் அடுத்த பேட்ச் போகிறவங்களுக்கும் நிறைய டிஃப்ரென்ஷியேட் இருந்தது. என்ன ப்ராக்டிக்கல் நடந்தது அப்படின்றத உள்ளே போயிட்டு வந்த கேண்டிடேட் வந்து அவுட் பண்ணிட்டாங்க. ஸோ அப்படி பண்ணும்போது ஆல்ரெடி வெளியில் வந்து செகண்ட் பேட்ச் தேர்ட் பேட்ச் போகிறவங்களாம் இருக்காங்கல்ல, அவங்களாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஸோ இதான் விஷயம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ப்ராக்டிக்கல் டெஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு ஃபஸ்ட்டு ரவுண்ட் போனவங்களுக்கு எதுவுமே தெரியாமல் அந்த ப்ராக்டிக்கல் பேட்சில் வந்து அட்டன் பண்ணாங்க. ஸோ அட்டன் பண்ணும்போது அவங்களுக்கு என்னென்ன ப்ரொசீஜர்ஸ்னே தெரியாமல் தான் போய் ஒரு பதட்டத்திலே இருந்திருப்பாங்க. அந்த நேரத்தில் சரியாக கான்சன்ட்ரேட் பண்ண முடியாமல் ஃபஸ்ட்டு பேட்சில் போன நிறைய கேண்டிடேட் வந்து ரிஜெக்ட் ஆனாங்க. அதுக்கும் அடுத்த பேட்ச், அதுக்கும் அடுத்த பேட்ச் போனவங்க இன்னும் ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் பர்சனாக, ஏன்னா என்ன விஷயன்றது தெரிஞ்சிருச்சு, ஒரு 50% இதுதான் ப்ராக்டிக்கல் அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ அதற்கப்புறமா அவங்க இண்டிவிஜுவலாக ப்ராக்டிக்கல் வேறு பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் நான் வந்து உயர்நீதிமன்றத்தினுடைய அந்த கேம்பஸ், உயர்நீதிமன்றம் சொல்கிறேன், எங்கெங்கே சென்டர்ஸ் போட்டிருந்தாங்களோ, பச்சையப்பாஸ் காலேஜ், நேஷ்னல் காலேஜ், இந்த மாதிரி நிறைய இன்ஸ்டியூஷன்ஸில் இந்த மாதிரியான இது வந்து போட்டிருந்தாங்க சென்டர்ஸு. அந்த கேம்பஸ் அவுட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதெல்லாம் அந்த கேம்பஸ் வளாகத்துலேயே வந்து இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன ஒரு விஷயம்னா, ஒரு கொஷின் பேப்பர் அவுட் பண்ண மாதிரி தான். ஸோ ப்ராக்டிக்கல் டெஸ்ட் நடக்குது, அடுத்த ரவுண்டு என்ன நடக்க போகுதுன்றது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போகிறவங்களுக்கு தெரியாது. இப்போ வந்து ஹால் டிக்கெட்லேயே வந்து இன்டிமேஷன் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா, இதுதான் ஸ்கில் டெஸ்ட் பண்ண போகிறோம், இதுக்கு வந்து நீங்கள் தயாராகுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா எல்லாருக்குமே காமனாக வந்து இதுதான் ஓகே அப்படின்னு மாதிரி இருந்திருக்கும். ஆனால் எந்த வித இன்டிமேஷனுமே யாருக்குமே தெரியாது. ஸோ ஃபஸ்ட் ரவுண்ட் போனதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் பேட்ச் தேர்ட் பேட்ச் போனவங்க, அதுக்கு மறுநாள் போனவங்களாம் ஓகே இதுதான் ஒர்க்குன்றதை இன்னும் ஸ்ட்ராங்காகவே பண்ணிவிட்டு அந்த 3 ஸ்கில் டெஸ்ட்டையும் வந்து அட்டன் பண்ணாங்க. ஸோ 3 ஸ்கில் டெஸ்ட்டில் என்னென்ன மாதிரியான ப்ராசஸ் நடந்தது அப்படின்னா, மென்னுக்கும் விமனுக்கும் தனித்தனியான ப்ரொசீஜர்ஸ் வந்து ஃபாலோ பண்ணாங்க. ஸோ மென்னுக்கு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு டாஸ்க் வந்து என்ன கொடுத்துருந்தாங்கன்னா, ஸ்டிச் பண்ணுற மாதிரி ஒரு ஒர்க்கு. ஸோ ஸ்டிச் பண்ணுறதுனா ஒரு பேக்கெட் மாதிரி தச்சு அதில் பட்டன் மாதிரி ஸ்டிச் பண்ணணும். ஸோ பேக்கெட்டு அந்த இது வந்து பட்டன் வந்து நீட்டாக பண்ணியிருந்தவங்களுக்கு மதிப்பெண்கள் அப்படின்றது வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை எக்ஸாமின் பண்ணால் ஒரு ஆஃபீஸர்ஸ் வந்து அங்கே இருப்பாங்க. ஸோ ஒரு சூப்பர்வைசர் மாதிரி ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்க எக்ஸாமின் பண்ணி இந்தந்த இதுக்கு வந்து இவ்வளோ மார்க் அப்படின்றத அட் டைம்லேயே வந்து என்ட்ரு பண்ணிவிடுவாங்க. அடுத்த டாஸ்க், ஸோ இந்த ஃபஸ்ட் பேட்சில் பண்ணவங்க அதே மாதிரி செகண்ட் பேட்ச் பண்ணவங்கலாம் கம்பேர் கிடையாது. ஃபஸ்ட்டு ஒரு பேட்சில் 3 டாஸ்க்குமே கம்ப்ளீட் பண்ணிவிடுவாங்க. ஃபஸ்ட்டு ஒரு டாஸ்க் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம சொன்ன மாதிரி stitching work. So second batch என்ன அப்படின்னா, உங்கள் டேபிளில் வந்து ஒரு வெத்தலைகள் வந்து ஒரு 20-30 வெத்தலைகள் வந்து அந்தந்த கேண்டிடேட் டேபிளில் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, என்ன சார் சம்மந்தம் நம்ம டக்குன்னு எங்களுக்கு வந்து டேபிளில் வெத்தலை வச்சோன்னே நாங்கள் பயந்துட்டோம், என்ன பண்ண போகிறாங்கன்றது தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வெத்தலை, ஊசி, நூல் இந்த மாதிரி வச்சுருக்காங்க. அதுக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வெத்தலைகளில் வந்து தோரணம் மாதிரி கட்டணும். இந்த தோரணம் வந்து அந்த வெத்தலைகள் டேமேஜ் ஆகக்கூடாது. ஸோ யார் வந்து இந்த செகண்ட்ஸ்குள்ளார நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணுறீங்களோ அவங்க தான் இந்த ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டு மதிப்பெண்கள் வந்து கொடுப்போம் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. ஸோ எல்லாருக்குமே மதிப்பெண்கள் அப்படின்றத அந்த டெஸ்ட்லேயும் கொடுத்தாங்க. ஸோ யார் ஹையஸ்ட் மார்க்கோ அவங்கள ஒரு 10 மதிப்பெண்கள். ஸோ இந்த ஒரு ஒரு டாஸ்க்குக்கும் மதிப்பெண்கள் இவ்வளவுன்றதை சொல்லிடுவாங்க. டைமரும் வச்சுருவாங்க. ஸோ டைமிங்குள்ளார வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அதற்கப்புறமா நீங்கள் அந்த ஊசியவோ இந்த வெத்தலையவோ எதுவுமே பண்ணக்கூடாது. ஸோ வெத்தலை டேமேஜ் ஆகக்கூடாது. இதெல்லாம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸில் வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க. அடுத்ததாக மூணாவது ரவுண்டு. ஸோ இந்த ரெண்டு ரவுண்டும் ஒரு மதிப்பெண்கள் தோராயமாக 25, 15ன்ற மாதிரி வச்சுருந்தாங்க. அடுத்த round last round. So last round என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சார்ட் மாதிரி கொடுத்துட்டு அந்த சார்ட்டில் வந்து ஒரு 30 இல்லை 20 டயக்ராம் வந்து இருக்கும். டயக்ராம் மீன்ஸ் இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து சார்ட் மாதிரி இருக்கும்ல. ஸோ அந்த சார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரூட்ஸு இல்லை வந்து அனிமல்ஸு இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து இருக்கும். அந்த 20 டயக்ராமும் நீங்கள் வந்து பார்த்துட்டு within a seconds, so 5 seconds இல்லை 10 செகண்ட்ஸ் இந்த மாதிரி ஒரு செகண்ட்ஸ் டைம் கொடுத்துட்டு அதை வந்து நீங்கள் பார்க்காம எழுதணும். பார்க்காம ஒரு A4 ஷீட்டில் எத்தனை டயக்ராம் எழுதுறீங்க பார்த்தீங்களோ அதை அப்படியே எழுதணும். அதில் வந்து தப்பான டயக்ராம், இப்போ வந்து அதில் ஆப்பிளே இல்லை, நீங்கள் வந்து உங்கள் மைண்டுக்கு ஆப்பிள் பார்த்த மாதிரி இருந்ததுன்னு எழுதுனீங்கன்னா எது ரைட்டாக எழுதுனீங்களோ அதுலேருந்து ஒரு மார்க் வந்து லெஸ் பண்ணிவிடுவாங்க. நெகட்டிவ் மார்க் அப்படின்ற ஒரு விஷயம் அந்த லாஸ்ட் டாஸ்கில் இருந்தது. ஸோ இந்த 3 ரவுண்டையும் அவங்க வந்து அட் டைம்லேயே வந்து மார்க் என்ட்ரு பண்ணி உடனே உயர்நீதிமன்றத்தினுடைய வெப்சைட்டுக்கு அப்டேட் பண்ணிட்டாங்க. ஸோ பண்ண ஒரு இந்த ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டு முதல் நாள் பேட்ச் ஃபுல்லாக முடிஞ்ச ஒரு இரண்டாவது நாள்லேயே, ஸோ இன்றைக்கி ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷன் நடக்குது அப்படின்னா நாளைய மறுநாள், அந்த மறுநாளே ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டுக்கான மதிப்பெண்களை அஃபிஷியலாக உயர்நீதிமன்றத்தினுடைய வெப்சைட்டில் அப்டேட் பண்ணாங்க. ஸோ இதுதான் வந்து அந்த டைமில் ஸ்பீடப்பாக இருந்த ஒரு விஷயம். அடுத்தது உடனே அடுத்த ஒரு 1 வீக்கில் 10 டேஸில் இன்டர்வியூக்கு வந்து கேண்டிடேட்ஸ் வந்து கூப்பிட்டாங்க. போன முறையெல்லாம் ரிட்டன் எக்ஸாமினேஷனை வந்து கம்பேர் பண்ணலை. ஆனால் இந்த முறை written examination, practical examination, final round மூணுத்துமே இது பண்ணி தான் வந்து ஃபைனல் லிஸ்ட் அப்படின்றது ரெடி பண்ணுறாங்க. அதனால் இந்த முறை நிறைய பேருக்கு அந்த ரிட்டன் எக்ஸாமினேஷன் எடுத்த மதிப்பெண்கள் அடிப்படையில் ஆப்பர்ச்சுனிட்டின்றது நிறையவே இருக்குது. ஸோ அதனால் ஓரளவுக்கு மதிப்பெண்கள் ஒரு 80க்கு மேலே வச்சுருக்கவங்க 70க்கு மேலே கம்யூனல் வைஸாகவும் சரி இல்லை ப்ரியாரிட்டி வைஸாக வச்சுருக்கவங்களுக்கு இந்த மாதிரி வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. ஸோ ஒரு ஒருத்தர் வந்து 90க்கு மேலே இருந்தால் தான் கிடைக்கும், 95 இருந்தால் தான் கிடைக்கும்லாம் சொல்லுவாங்க அந்த ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு. ஸோ 70க்கு மேலே இருந்தீங்கனாலே நீங்கள் ஷோராக கான்ஃபிடென்ட்டாக இருக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த ரவுண்ட் ப்ராசஸ்க்கு வந்து கூப்பிடுவாங்க. ஸோ இதை வந்து நம்ம இந்த ரவுண்டு அப்படின்றது இந்த ப்ராக்டிக்கல் வரைக்கும் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அடுத்ததாக 10th level போஸ்ட்டுக்கும் 8th level போஸ்ட்டுக்கும் இன்டர்வியூ ப்ராசஸ் எப்படி, என்னென்ன மாதிரியான கேள்விகள் கேட்பாங்கன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த ரிசல்ட்ஸ் பொறுத்தளவுக்கு நமக்கு எப்போ அப்டேட் பண்ணாலும் நானே வந்து இன்டிமேட் பண்ணுறேன். தொடர்ந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.